நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சூரியன் சனியுடைய சேர்க்கை டிகிரி அடிப்படையில் அதற்கு உண்டான விளக்கம். எந்தெந்த பாவகத்தெல்லாம் சூரியன் சனி சேர்க்கை இருக்கலாம், எத்தனை டிகிரியில் அதனுடைய விலகல் இருக்க வேண்டும், எத்தனை டிகிரியில் மிக நெருக்கமாக இணைந்தால் அது பாதிப்பை தரும், எந்த ராசியில் அமர்ந்தால் அது பாதிப்பை தருவது இல்லை, யாருடைய சேர்க்கையை பெற்றால் மேலும் பாதிப்படையும், யாருடைய சேர்க்கையை பெற்றால் அதனுடைய பாதிப்பிலிருந்து குறையும், யாருடைய பார்வையை பெற வேண்டும், யாருடைய பார்வையை பெறக்கூடாது, இது போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே நீங்கள் சூரியன் அப்படி சொன்னாலே, சூரியனாலே லக்ன காரகன் நம்ம சொல்லுவோம். லக்னம் லக்னாதிபதி என்று சொல்கிற அதே அமைப்பில் லக்னத்திற்கு காரக கிரகம் எது அப்படின்னா சூரிய பகவான். சூரியனை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் குறிக்கிறாரு? அரசியல், அரசாங்க வழி ஆதரவு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தலைமை பண்பு, அட்மினிஸ்ட்ரேஷன், எதையும் உறுதியாக தொடர்ச்சியாக நின்று சாதிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து சூரிய பகவான் தராரு. ஒரு பிரகாசமான கிரகம் அப்படி சொன்னால் சூரியனை சொல்லலாம். கிரகங்களில் தலையாய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ எல்லாவற்றிற்கும் முன்னின்று ஒரு விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய தன்மை எதுனா சூரிய பகவான் தான். அப்போ அந்த சூரியன் சனியோடு இணைவது, சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னு சொல்கிறோம், எல்லா விஷயத்திலையும் தடை தாமதங்களை உருவாக்குபவர், எதையுமே உடனடியாக செயல்படுத்த முடியாதவர், அதனால அவரை மந்தன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சனியினுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் சூரியனோடு சனி இணையும் போது சூரியனுக்கான சூரியன் தரக்கூடிய அனைத்து காரகத்துவத்தையும் சனி வந்து தடுக்க பார்ப்பார். அப்போ இந்த தலைமை பண்புக்கு ஒரு முயற்சி பண்ணுறார், ஒரு அரசாங்க வழி ஆதரவுக்கு முயற்சி பண்ணுறார் அப்படின்னா, அப்போ இந்த சனியினுடைய இணைவு என்பது அதை கடுமையான தடை தாமதங்களையும் ஒரு போராட்டங்களையும் இறுதியில் சுபத்துவம் இல்லாத நிலையில், சூரியன் சனி சேர்ந்து சுபத்துவம் இல்லாத நிலையில் இறுதியில் ஏமாற்றத்தையும் கொடுத்துவிடும். பல ஆண்டுகள் முயற்சி செய்து எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று சொல்வதற்கு காரணம் போட்டித் தேர்வில் வெற்றி, சூரியன் சனியுடைய மிக நெருக்கமான சேர்க்கை.
ஆனால் இது எல்லா அமைப்பிலும் வரல. சூரியன் சனி சேர்க்கை உள்ளவங்க அரசாங்க வழி ஆதரவோட இருக்காங்க, நன்றாக தான் இருக்காங்க. அதே சூரியன் சனி சேர்க்கை உள்ளவங்க கடுமையான போராட்டங்களை சந்திச்சு இறுதியில் ஏமாற்றத்தையும் பெற்றவங்களும் இருக்காங்க. அப்போ இதை எந்த அடிப்படையில் சார் நம்ம பார்க்கணும்? சூரியன் சனி சேர்ந்துட்டாலே அது பாதிப்பை தருமா என்றால், மிக நெருக்கமாக இணையும் போதுதான், சூரியனோடு மிக நெருக்கமாக சனி இணையும் போதுதான். 15 டிகிரிக்கு அப்பால் சூரியன் சனி விலகல் இருந்தால் இந்த இடத்துல சூரியன் கடுமையான பாதிப்புகளை சந்திக்க மாட்டார், சனியும் பாதிப்புகளை சனி அஸ்தமனம் அடைய மாட்டார். 15 டிகிரிக்கு விலகல் இருக்கணும். இந்த இடத்துல எந்தெந்த பாவங்கள்லாம் சூரியன் சனியுடைய சேர்க்கை இருக்கலாம்? மேஷத்துல சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்து சனியோடு இணைந்திருப்பார். இந்த இடத்துல சூரியனுடைய தன்மையானது ஓங்கி இருக்கும், சனியுடைய தன்மையானது குறைந்தே இருக்கும். ஏன்னா சனி இந்த இடத்துல நீச்சம் அடைகின்றார், சூரியன் உச்சம் அடைகின்றார். சார், சூரியன் சனி சேர்க்கை இருக்கின்றது, ஆயினும் ஒரு குருவின் பார்வை எல்லாவற்றையும் மாற்றும். ஒரு தனுசுலேருந்து ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்ற குருவினுடைய பரிபூர்ண பார்வை அந்த சூரியன் சனிக்கு கிடைக்குது. இந்த இடத்துல சூரியன் சனியை நெருக்கமாக இணைந்திருந்தாலும், சூரியன் சனி மிக நெருக்கமாக இணைந்திருந்தாலும் குருவின் பார்வை அதை நிவர்த்தி செய்கின்றது. சூரியன் சனியினுடைய சேர்க்கையால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி செய்கின்றது குருவின் பார்வை என்று எடுத்துக்கலாம். சூரியன் சனி மேஷத்தில் இணைந்திருக்கின்றது ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை. இந்த இடத்துல சூரியன் சனி சேர்க்கையினுடைய தோஷமானது நிவர்த்தி செய்யப்படுகின்றது. அப்ப சூரியன் சனி எத்தனை டிகிரியில் நெருக்கமாக இணையக்கூடாது? 15 டிகிரிக்கு உள்ளாக இணையக்கூடாது. 15 டிகிரி அல்லது 15 டிகிரி அப்பால் இணைந்திருந்தால் சூரியனும் பாதிக்க மாட்டார், சனியும் பாதிப்படைய மாட்டார். இந்த இடத்துல சூரியனுடைய காரகத்துவம் ஓரளவுக்கு கிடைத்தே தீரும். ஆனால் 22 டிகிரிக்கு அப்பால் இருந்தால் மேக்சிமம் சூரியனுடைய முழு காரகத்துவமும் கிடைக்கும், 100% கிடைக்கும். 22 டிகிரிக்கு அப்பால் சூரியன் சனி சேர்க்கையானது இருந்தால் மிக நெருக்கமாக இணையும் போது சூரியன் இங்கே பலமிழக்கின்றார், சனியும் அஸ்தமனத்தை அடைகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்ப அந்த லக்னத்திற்கு சனி என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றாரோ அந்த ஆதிபத்தியத்தினுடைய பலனும் சனியினுடைய இயல்பான காரக பலனும் அங்கே பாதிப்படைகின்றது அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க. ஆனால் எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் இருப்பது என்ற அடிப்படையில் ஒரு குருவின் பார்வை, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை அந்த இடத்திலே டிகிரி அடிப்படையில் சூரியன் சனி நெருக்கமாக இணைந்திருந்தாலும் அதோட ஒரு குரு இணைந்திருக்கின்றார், ஆனால் அவர் டிகிரி அடிப்படையில் விலகி இணைந்திருக்கின்றார் என்ற அமைப்பு இருந்ததுன்னா இந்த இடத்துல சூரியன் சனி சேர்க்கை அங்கே இருக்கின்ற குரு நிவர்த்தி செய்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு வரும். ரிஷபத்தில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல சூரியன் பகைத்தன்மையும் சனி இங்கே நட்பு நிலையும் அடைகின்றார். அப்ப இந்த இடத்துல சூரியனுக்கு தான் கடுமையான பகைத்தன்மை வருது. சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தாலும் சனியோட மிக நெருக்கமான இணைவை பெறும்போது இந்த இடத்துல சூரியன் பாதிப்படைகின்றார். எப்போதுமே சூரியன் சனி சேர்ந்து அதோடு மிக நெருக்கமாக ராகுவோ கேதுவோ இணைந்தால் இந்த இடத்துல மேலும் சூரியன் பலம் இழப்பார். இந்த இடத்துல தான் கடுமையான போராட்டங்களை அவர் கொடுப்பார். அரசாங்க வழி ஆதரவு, சூரியன்னா அரசாங்க வழி ஆதரவு, அரசியலில் ஜொலிப்பது, இது போன்ற விஷயங்கள்லாம் வரும். நிறைய ஜாதகங்கள்ல சூரியன் சனி சேர்க்கை உள்ள ஜாதகங்கள் கடுமையான அரசியலில் ஈடுபடாமல் கடுமையான போராட்டங்களை அரசியலில் ஈடுபட்டு அதில் சக்சஸ் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய ஜாதகங்களும் பல ஜாதகங்கள் இருக்கு. அரசியல் துறை நிறைய பேர் வராங்க, அரசியலுக்கு வராங்க. ஆனால் அதில் பெரிய அளவில் சோபிக்க முடியல. என்ன காரணம்? சூரியன் சனியினுடைய சேர்க்கை தான். அந்த இடத்துல ஒரு டிகிரி அடிப்படையில் ஒரு குருவின் பார்வை இருக்குன்னா அந்த இடத்துல ஓரளவுக்கு அவங்களால அதில் சோபிக்க முடியும், ஓரளவுக்கு வளர்ச்சி காண முடியும். ஆனால் பெரும் வளர்ச்சி காண்பதற்கு எந்த நிலையிலும் சூரியன் சனியின் மிக நெருக்கமான சேர்க்கை இருக்கக்கூடாது. அதே போல ரிஷபத்தில் இதே அமைப்பு தான். மிதுனத்தில் நீங்க பார்த்தீங்க சூரியன் சனி சேர்க்கைன்னா இந்த இடத்துல சூரியன் சனி இருவருமே அந்த இடத்துக்கு ஏற்றவங்க தான், பெருசாக பாதிப்பு அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எப்போதுமே நீங்க தெரிஞ்சுங்க, சூரியன் சனி பொறுத்த வரைக்கும் மிக நெருக்கமாக இணைவது தான் கூடாது. ஏன்னா சூரியன் சனி சேர்ந்து குரு பார்க்க நிறைய பேர் வந்து அரசாங்க வழி ஆதரவோட இருக்காங்க. அதுல சில பேர் வந்து சூரியன் சனி சேர்ந்து இருந்து நிறைய திருட 10 வருஷத்துக்கு மேலே மெனக்கிற சார் முயற்சி பண்றேன், ஆனாலும் அரசாங்க வழி ஆதரவு கிடைக்காத ஜாதகமும் இருக்கு. ஏன்னா சூரியன் சனியோடு சேர்ந்து மேலும் அந்த சூரியன் சனியுடைய சேர்க்கையோடு பாவகிரகம் தொடர்பு கொள்வது, சூரியன் சனி சேர்ந்து அதை செவ்வாய் பார்ப்பது, இது போன்ற அமைப்புலாம் இருக்கும்போது மேலும் அந்த கிரக சேர்க்கையானது மேலும் பாவத்துவம் அடைகின்றது அப்படிங்கிற பாயிண்ட் வரும். இதுல பெரும்பாலும் தனுசு வீட்டில் சூரியன் சனி சேர்க்கை இருப்பது நல்லது. ஏன்னா குருவினுடைய மூலத்திரிகோண வீடு, அந்த இடத்துல பெரிதாக அந்த பாதிப்பானது இருக்காது. தனுசு மீனம் இது போன்ற சுபகரத்துடைய வீடுகளில் சூரியன் சனி சேர்க்கை இருப்பது, குருவோட பார்வை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பை கொடுக்கும். அப்ப எத்தனை டிகிரில நீங்க இணைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்க. அரசாங்க வழி ஆதரவுக்கு மெனக்கிறீங்க, என்னுடைய ஜாதகத்துல சூரியன் சனி சேர்க்கை இருக்கின்றார் அப்படின்னாலே அது கிடைக்காது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சூரியன் சனி சேர்ந்திருந்து ஒரு குருவின் பார்வை இருக்கு சார், சிம்மம் சுபத்துவமாக இருக்கின்றது, சிம்மாதிபதி என்கின்ற சொல்லக்கூடிய சூரியன் சனியோடு இணைந்திருந்தாலும் குருவின் பார்வையோடு இருக்கின்றார், பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்கின்றார், அல்லது அந்த சூரியன் சனியோடு இணைந்து ஒரு சுக்கிரனும் இருக்கின்றது. ஆனால் அந்த சுக்கிரன் அஸ்தமனம் அடையக்கூடாது. ஓரளவுக்கு டிகிரி அடிப்படையில் விலகி அங்கே இருந்தார்னா கண்டிப்பாக இந்த சூரியன் சனி சேர்க்கை சுக்கிரன் இணைந்த டிகிரி அடிப்படையில் விலகி இணைந்த சுக்கிரனுடைய அந்த சேர்க்கையானது இங்கே நிவர்த்தி செய்கின்றது என்று அமைப்பு வந்துடும். சூரியன் ஸ்தான பலத்தோடு இருந்து சனி இணையும் போது சூரியன் இங்கே பலமாக இருக்கின்றார் என்ற அடிப்படையில் சொல்லலாம். சூரியன் உச்சமாக இருக்கின்றார் மேஷத்தில், சூரியன் சிம்மத்தில் ஆட்சியாக இருக்கின்றார், அல்லது சூரியன் நட்பு நிலையிலேயே விருச்சகம் மேஷத்தில் விருச்சகத்தில் நட்பு நிலையில் இருக்காரு. இது போன்ற அமைப்பில் இருக்காரு. தனுசு மீனத்தில் இருக்காரு.
இது போன்ற அமைப்பில் இருந்தார் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த இடத்துல சூரியன் பலமிழக்கவில்லைங்கிற பாயிண்ட் வரும். அப்ப இந்த அமைப்பெல்லாம் நீங்க சீர்தூக்கி பாருங்க. சூரியன் சனியினுடைய சேர்க்கை மிக நெருக்கமாக இணைவது அரசியலில் மிகப்பெரிய போராட்டத்தை கொடுக்கும், கடுமையான போராட்டங்களை கொடுக்கும். குருவின் பார்வை இருக்கு சார், குருவின் பார்வை இருந்தால் பெரிய சக்சஸ் கொடுக்காது, ஓரளவுக்கு. குருவின் பார்வை அது எந்த நிலையிலும் சூரியனோடு மிக நெருக்கமாக சனி இணையக்கூடாது. கவர்மெண்ட் சமமான வேலைகள்லையுமே நிறைய பிரச்சனைகளை இது தந்துக்கிட்டே இருக்கும். சூரியன் சனி சேர்க்கை உள்ளவங்க அரசாங்கத்தில் வேலை பணிபுரிபவர்களுக்கு கடுமையான உயர் அதிகாரியுடைய தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும் தொடர்ச்சியாக. ஏன்னா சூரியனாலே அரசாங்க வழி ஆதரவு, சனி அதை தடை செய்யக்கூடிய அமைப்பு. எந்த ஒரு ப்ரொமோஷனும் டக்கு டக்குன்னு கிளிக் ஆகாது, எல்லாத்துலேயும் ஒரு போராட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க அரசியலில் அல்லது கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க. அப்போ இதெல்லாம் கொடுக்கறது யார் அப்படின்னா அந்த சனி. இதில் மிக நெருக்கமாக இணையும் போது இடையில மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு அரசாங்க வேலையை பாதியிலே விடுறவங்களும் இருக்காங்க. இதில் ஓரளவுக்கு டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கவங்களுக்கு போராடியே அந்த அரசாங்க வேலையில் இருக்கிறது அல்லது அரசியலில் இருக்கிறது இது போன்ற விஷயங்களை கொடுக்கும். நிறைய நேரங்களில் தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். ஒரு விடாமுயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும், டக்குன்னு அந்த முயற்சியை விடுவாங்க சூரியன் சனி சேர்க்கை உள்ளவங்க. அதே போல ஒரு போராட்டத்தில் இறங்கிட்டே இருக்காங்க, ஆமாம் போ இதுக்கு மேலே என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு தொய்வை கொடுக்கும், ஒரு பின்வாங்குதலை குறிக்கும். இதெல்லாம் வந்து சூரியன் சனி சேர்க்கையானது கொடுக்கும். அப்ப இந்த மாதிரி அமைப்பு இருந்து ஒரு குருவினுடைய பார்வை இருந்தால் கண்டிப்பாக அதில் போராடினாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மையானது தரும் என்று சொல்லலாம். அப்ப சூரியன் ஸ்தான பலத்தோடு இருக்காரா, சிம்மத்தில் ஆட்சியா இருக்கார், மேஷத்தில் உச்சமா இருக்கார், பெரிதாக வலுவிழக்க மாட்டார். மேக்சிமம் அந்த ஜாதகத்தை பாருங்க, சூரியன் சனி சேர்க்கை டிகிரி அடிப்படையில் 16 டிகிரி 17 டிகிரி 15 விலகி இருக்காருன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல சூரியன் பாதிக்க மாட்டார். சிம்மம் நன்றாக இருக்கின்றதா என்று பாருங்கள். தசைகள் அடுத்தடுத்தவருடைய தசைகள் சாதகமாக இருக்கின்றதா என்ற அமைப்பை பாருங்கள். என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றதோ அந்த ஆதிபத்தியனுடைய பலனானது அங்கு பாதிக்கப்படும். உதாரணத்திற்கு கன்னி லக்னத்திற்கு சூரியன் வந்து 12 குடையவராக வருவார், சனி 6ஆம் அதிபதியாக வருவார். 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் இணையக்கூடிய தன்மை வேலையிலே கடுமையான போராட்டங்களையும் விரைய செலவினங்களையும் எல்லாவற்றையும் தரும். இந்த இடத்துல 6ஆம் இடத்தோடு அவங்க தொடர்பு கொள்ளக்கூடாது. உதாரணத்திற்கு சூரியன் சனி சேர்ந்து கன்னி லக்னத்திற்கு 12லே அமர்ந்திருக்கின்றார். அப்ப 6ஆம் இடத்தை சனி தொடர்பு கொள்கின்றார். 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும். அப்ப வேலை கிடைப்பதிலே போராட்டம், வேலை கிடைத்தாலும் அதில் போராட்டம், இது போன்ற விஷயங்கள்லாம் அவர் தருவார்.
அந்த ஆதிபத்தியருடைய பலனில் பிரச்சனை கொடுப்பார், காரக பலனை பிரச்சனை கொடுப்பார். மகர லக்னத்திற்கு சூரியன் 8ஆம் அதிபதி, அட்டமாதிபதி, லக்னாதிபதியாக இருந்தாலும் லக்னாதிபதியும் 8ஆம் அதிபதியும் இணையக்கூடாத அமைப்பு. ஏன்னா ரெண்டுமே பகை கிரகங்கள். இந்த இடத்துல லக்னாதிபதியாகி சனி வலுவிழப்பார், அஸ்தமனம் அடைவார். சூரியனும் 8ஆம் அதிபதியாகி அவர் பாவத்துவம் அடைவார். சூரியன் எந்த நிலையிலும் மகர லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாகிய சூரியன் எந்த நிலையிலும் சனியின் சேர்க்கை, சனியின் பார்வையை மிக நெருக்கமாக பெறுவது கூடாது. அவ்வாறு பெற்றிருந்தாலும் குருவின் பார்வையை பெறுவது நல்லது, அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையை பெறுவது நல்லது, அல்லது டிகிரி அடிப்படையில் விலகி இருப்பது நல்லது. இப்ப இந்த அமைப்பை நீங்க பார்க்கணும். அப்ப அதனுடைய ஆதிபத்தியம் காரகத்துவம் அனைத்துமே அங்க பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. துலாம்ல சூரியன் சனி சேர்க்கை தான். ஒண்ணு அந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் என்று சொல்லிவிட முடியுமா? துலாம்ல சூரியன் நீச்சம், அங்கே சனி உச்சம், நீச்ச பங்க ராஜயோகம் மிகப்பெரிய வளர்ச்சி அரசியலில் கொடுக்கும் என்று சொல்லிவிட முடியுமா? அதற்கு உதாரணம் திரு கமலஹாசன் ஐயா அவர்கள். திரு கமலஹாசன் ஐயா அவருடைய ஜாதகம் துலாம் ராசியில தான் சூரியன் சனி சேர்க்கை, நீச்சபங்க ராஜயோகம் தான். அரசியலில் பெரிதாக அவரால் சாதிக்க முடிந்ததா? என்ன இருந்தால் நீச்சபங்க ராஜயோகிற பாயிண்ட் இந்த இடத்துல வராது. சூரியன் சனி சேர்க்கை என்கின்ற பாயிண்ட் தான் நீங்க எடுக்கணும். சூரியனோடு சனி இணைந்தால் பாபத்துவம்ங்கிற பாயிண்ட் வந்துடணும். அதுதான் நீங்க பார்க்கணுமே ஒழிய சூரியன் சனி சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகம் அரசியலில் பெரிதாக சாதித்து விடுவார் என்று எடுக்க முடியாது. அந்த பாயிண்ட் நீ வர. சூரியன் சனி சேர்க்கை என்பது பகை கிரகத்துடைய சேர்க்கை. சூரியன் இங்கே கெடுகின்றார். அரசாங்க வழி ஆதரவு, பேராதரவு, மக்களுடைய பேராதரவு, ஒரு உச்ச பதவி, அதை அடைய முடியாமல் தடை செய்யும் சனியினுடைய சேர்க்கை, சூரியனோடு இணைந்த சனி சேர்க்கை அப்படிங்கிற பாயிண்ட்டை நீங்க பார்க்கணும். இப்ப சூரியன் சனி சேர்க்கை மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றதா, டிகிரி அடிப்படையில் விலகி இருக்கின்றதா அப்படிங்கிறத பாருங்க. அல்லது அதில் குருவின் பார்வை இருக்கின்றதா, குரு பார்வை அல்லாமல் சூரியன் சனி சேர்க்கின்ற தாய் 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 தந்தை தந்தை வழி உறவுகளில் சிக்கல்களை ஏற்படுத்தும் சூரியன் சனி சேர்க்கை என்பது. தந்தையோடு மகனுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். எல்லோருக்கும் அந்த அமைப்பு இல்லை. சார் என்னுடைய ஜாதகத்திலே சூரியன் சனி சேர்க்கை தான் சார் இருக்கு, ஆனால் நான் வெளிநாட்டில் இருக்கேன், அப்பா ஊரில் இருக்காங்க, ஆனால் நாங்களாம் ஒற்றுமையாக தான் இருக்கோம். இதுதான் பாயிண்ட். அது எப்படி இருக்கு? சுப பிரிவினையாக பிரித்து வைக்கின்றது. அவருடைய ஜாதகத்தில் குருவோட பார்வை இருக்கும், டிகிரி அடிப்படையில் விலகியே இருக்க மாட்டார், அது நிறைய விலகல் இருக்கும். அப்போ இது எப்படி சுப பிரிவினை பிரித்து ஒரு பாசத்தை ஏற்படுத்துகின்றது. இப்போ விலகி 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 வைக்குது. சூரியன் சனி சேர்க்கை என்பது தந்தை மகனுடைய உறவுகளில் மிக நெருக்கமாக இணைந்து பாவத்து மனிதனில் கடுமையான சிக்கல்களையும், விலகி சுபத்த மனிதனில் சுப பிரிவினையும் தரும் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ இந்த அமைப்பில் நீங்கள் சீர்தூக்கி பாருங்க. சூரியன் சனியினுடைய சேர்க்கையை பற்றின முழு அமைப்பு உங்களுக்கு தெரியும். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.